ரொம்ப வருத்தத்தோடு வந்திருக்கிறேன்.
ஓகே,
இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து சார் கிட்ட தான் நான் ரொமான்ஸ் பண்ணுறது எப்படின்னு நான் கற்றுக்க போகிறேன் ஆக்சுவலாக.
கத்துக்க போறீங்க. வாவ், சூப்பர் சூப்பர் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஃபர்ஸ்ட்லி அவர் கூட சேர்த்து எனக்கு ஒரு ஏவி போட்டதுக்கு ரொம்ப, I don't think many other heroes will agree to something like that.
ஆ
Yes yes yes.
So அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு, but I didn't expect that.
thank you thank you thank you
Thank you so much. Thank you for reminding me of some of my work.
Wow
thank you sir. ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Two thou two thousand two thousand ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு, சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு, சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைமில்.
sir, camera பார்த்து பேசணுமா sir?
ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன், ஹைலி டேலண்டடு. சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. ரொம்ப ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர். ரொம்ப thank you so much sir அங்கே கொடுத்த இந்த
Thank you Vijay Antony. நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும். தனா அண்ட் தனா சொன்னது, விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், நீங்கள் இந்த படம் பண்ணணும்.
சூப்பர் தானா சார்? மைக் இருக்கா? Okay, super sir. Dhana sir, என்னன்னா பாத்தீங்களா எங்க சில விஷயம் நடந்தது
பார்த்தேன்.
பாத்தீங்களா? எப்படி சார் நான் நல்லா நடிச்சேனா? லவ் எனக்கு ஒரு ரொமான்ஸ்ல
எனக்கு உங்களுக்கு மேலே கெமிஸ்ட்ரி எப்படின்னு கேட்குறாங்க ஆக்சுவலாக.
இல்ல, நான் அப்படி இல்ல, லவ் வேற கெமிஸ்ட்ரி வேற.
நீங்கள் அதான் கே அதான் பண்ணோம் பண்ண தெரியல, நான் அப்புறம் கற்றுக்கிறேன் தனியாக.
ஆ ஓகே,
இல்லை, ஜிவிஎம் சார் பண்ணியிருக்காரு, எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்?
ஆஹா நல்லா அது சூப்பர்.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது.
பட் I think ஒரு த்ரீ டைரக்டர்ஸ் அப்படின்றத தாண்டி I think everybody is got their own craft. ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ற ஒரு விஷயம். அண்ட் how was it உங்களுக்கு இவங்களை வச்சு ஒரு படம் பண்ணி as a டைரக்டரா ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் உங்க மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கும்ல. How was it this experience?
இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா ஒரு பக்கம் விஜய் ஆண்டனி சார் இருக்காரு, ஒரு பக்கம் ஜிவிஎம் சார் இருக்காரு, நல்லா புது பையன். ஸோ பயந்து பயந்து தான் பண்ணேன். ஆனால் பட் அவங்க கொடுத்த ஒரு கோஆப்ரேஷன் இருக்குல்ல, ஸோ ஒரு நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் கூட இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி எனக்கு எப்பயுமே இருந்தது. ஸோ அதனால நான் எடுத்துக்கிட்ட கதையை அதை கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
Super. And sir, உங்களுக்கு ஒரு கேள்வி, because you worked with Dhana now, so as a டைரக்டரா what you like to tell Dhana?
இல்லை, நத்திங் அட் ஆல். Because நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அது ஒரு ஆக்டருக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு கன்விக்ஷனோட ஒரு விஷயம் பண்ண வைக்கிறது, அது எல்லாமே you know he provided. And எனக்கு அது ஒரு பயமாகவே இருந்துச்சு. வேற ஒரு செட்டுக்கு போகும்போது நம்ம எதுவும் சொல்லவும் மாட்டோம்.
அது நம்ம நினைக்கிற மாதிரி வந்துருமா, அன்னைக்கு அன்னைக்கு நாள் ஈஸியாக கடந்துருமா அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். But he he and it's a very big film actually. இது இந்த trailer doesn't do justice to the film. இந்த கதைக்கு பின்னாடி ஒரு ஊரே இருக்குது அப்படின்னு நான் தைரியமாக இங்கே சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்கேல் உள்ள ஒரு படம் அது. When he narrated to me itself, I got that feel, and then uh, I was waiting to see how he'll pull it off uh, towards the climax and everything, and uh, he did it so very easily. And uh, in the middle of so many constraints, uh, சாருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது விஜய் ஆண்டனிக்கு in the middle of the shoot, and uh, to come back from that in a month's time and pick up ஷூட்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ஃபேக்ட் அவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது we shot for two days and we he was saying ஒரு eight six to eight months போயிடும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. But with all that pain and everything, he came back in and uh, everything fell in place. I think this film is meant to be. And I guess Dhana stayed outside because he wants his film to speak and not so much himself, I think so. Yeah.
Super, super. So thank you sir, thank you so much.
இல்லை, இன்னும் நாங்கள் thanks கிவிங்லாம் முடிச்சிடுறோம். அப்படியே இருந்து
இல்ல, நீங்க இருக்கணும் சார். ஆக்சுவலா ஜிவிஎம் சார்.
சாரும் இருக்கணும் சார், கடைசி வரைக்கும் இங்கே இருக்கணும்.
ஓ.
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கு சார்.
ஆக்சுவலாக அவங்க வெரி ஸ்வீட்லி எனக்காக அந்த டேட்டே ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. I like to thank the producer for that.
ஆமாம்.
நான் கொச்சினில் கொஞ்சம் ஸ்டக்காக இருந்தேன். பட் சாட்டர்டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னப்போ immediately changed it, and I'm so thank you so much.
So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி சார். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் ஸோ ஆக்டர்ஸாக பேர் வாங்கிட்டு போயிடுவோம், டேரக்டர்ஸாக பேர் கிடைக்கும், பணம் போட்டு அதை ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணி ஒரு படம் தயாரிக்கிறதுன்றது வந்து முன்னாடி சொல்லுவாங்களே, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் விட ரொம்ப டஃப் வந்து படம் எடுத்துப்பார் அப்படின்றது சாருக்கு தெரியும். ப்ரொடியூசர்னா ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து ஒரு சொன்ன டேட்டில் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏழு படமாக தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய படம் ஃபியூச்சரில் பண்ணுவோம் சார். ரொம்ப thank you so much. எந்த குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பெரிய படமாக இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துருக்கீங்க. Thank you on behalf of Dhana also, thank you so much sir. அப்புறம் thank you Riya, ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. உங்கள் மன்மதிலேயே பார்த்துருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு சீன் வைக்கலனா கூட இந்த படத்தில் அவர் நம்ம ஃப்யூச்சரில் வைப்பீங்கல்ல ஏதாவது. Thank you so much, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் ஸ்போர்ட்டிவாக நான் வந்து கிட்டத்தட்ட க- பிச்சைக்காரன் ஒன்லேருந்து ரெகுலராக தெலுங்கில் வந்து படம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்தரிக்கி நமஸ்காரம் தவிர்த்து ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனால் நீங்கள் வந்த ஒரு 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 படத்தில் ரெண்டு படத்துலேயே வந்து தமிழ் ஈஸியாக ஸ்டேஜை ஹேண்டில் பண்ணுறீங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறீங்க சகஜமாக. Thank you so much, நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் ரீசெண்டாக லா நாலு நாளையும் எங்கள் கூடயே ஸ்டே இங்கே ஸ்டே பண்ணி ப்ரொமோட் பண்ணி படத்துக்கு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கக்கூடிய ப்ரொடியூசர் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஹீரோயினாக இருக்கீங்க. Thank you so much. Aishwarya Datta, thank you so much, ரொம்ப அருமையாக டான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Thank you Kiruthika for writing the lyrics. ஒரு இந்த காலத்தில் வந்து அதுவும் குத்துப்பாட்டுக்கு ஒரு பெண்ணாக இருந்து லைன் பெண் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இந்த விழாவோட நாயகன் விவேக் மெர்வின் மேலே வந்திருக்கீங்க. நீங்கள் ரொம்ப உங்கள் உங்களோட ஃபேன்னா உங்கள் புகழ் படத்துலேருந்து உங்கள் ஆடியோஸ்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணுறேன். நல்ல ஒண்டர்ஃபுல் குவாலிட்டி. இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நல்லா வந்திருக்குது. விவேக்குக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக ஆண் குழந்தை பிறக்குதுன்னு நினைக்கிறேன். சம் சம் குழந்தை பிறக்குது. ஓகே, அது ப்ரெக்னென்ட் ஸோ குழந்தை பிறக்குது. அதனால வந்து அவரால் வர முடியல. அதர்வைஸ் ஃபஸ்ட் டைம் இவர் தனியாக வந்திருக்கிறாரு. ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு அருமையான ஒரு பேர் உங்கள் இண்டஸ்ட்ரியில். மெலடியும் டெக்னாலஜி சேர்ந்து ரொம்ப அருமையாக பண்ணக்கூடிய நீங்கள் இன்னும் பெரிய பெரிய ஹைட்ஸை அடையணும். சங்கத்தமிழன் அப்படி வந்திருக்க மேலே. ரொம்ப நான் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு நெக்ஸ்ட்டு வந்து cameraman and music director and equally editor. ஸ்டோரியில் ஸ்டோரியை சரியாக கன்வே பண்ணுறதுல வந்து they play very major part. நான் ஒரு படம் வந்து நாங்கள் ஒரு மூணு மாதம் ஷூட் பண்ணுறோன்னா நாலஞ்சு மாதம் உட்காந்து எடிட்டிங், போஸ்ட் ப்ரொடக்ஷன், மியூசிக் வந்ததுக்கப்புறம், டப்பிங் வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டே எடிட்டர் கையில் தான் ஒரு படமே இருக்குது. இந்த படம் வியாபாரமாக இருக்குது, இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு, இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னா அது தனாவோட சங்காவோட உழைப்பு, எடிட்டிங் ஒரு முக்கியமான காரணம் சார்.